நண்பர்களுக்கு வணக்கம். கடலோரமாக பிரம்மாண்டமான ஒரு கோட்டை. ஆமாங்க, இன்றைக்கி நான் உங்கள்கிட்ட என்ன காட்ட போகிறேன்னா, இந்தியாவிலேயே கடலோரமாக இருக்கிற பிரம்மாண்டமான கோட்டையையும் கோட்டைக்குள்ள பல ஆண்டு காலமாக பாதுகாத்து வந்த பொக்கிஷத்தையும் பற்றி தாங்க இப்போ சொல்ல போகிறேன். இந்த வீடியோவை கடைசி வரையாக பாருங்கள். mayiladuthurai மாவட்டம் tharangambadi இருக்கிற ஒரு மிகப்பெரிய கோட்டை தாங்க. அந்த கோட்டை உள்ளே நம்ம இப்போ போவோம் வாங்க. இந்த கோட்டையோட வரலாறு என்னென்னா, 1620 ஒய் கி என்ற வெள்ளைக்காரர் ஆங்கிலேயர் என்ன பண்ணியிருக்காருன்னு சொன்னாக்கா, ரகுநாத நாயக்கர், தஞ்சை மன்னரான ரகுநாத நாயக்கர்கிட்ட அனுமதி பெற்று 1620 இந்த கோட்டையை கட்டியிருக்காருங்க. இதான் வரலாறோட ஸ்டார்டிங். இந்த கோட்டை உள்ள நம்ம போகிறோம். இந்த இருக்கு பாருங்க. போகும்போதே ஒரு சுரங்கத்து உள்ள ஒரு ஃபீலை கொண்டு போகும். சுரங்கத்து உள்ள போய் அந்த கோட்டைக்குள்ளே போகிற ஒரு ஃபீலை வந்து இது கொண்டு போகுங்க. அந்த அளவுக்கு ஒரு ஒரு விசேஷத்தை அது கொடுக்கும். இது வந்து எப்படின்னா, 1977 தமிழக அரசால் கையகப்பற்று இது வந்து மெயின்டைன் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. இந்த கோட்டையை எந்த அளவுக்கு கட்டி, இங்கே பாருங்க, எந்த அளவுக்கு ஒரு அழகாக கட்டி இவ்வளோ ஒரு பசுமையாக உண்டாக்கியிருக்காங்க. இந்த கோட்டைக்குள்ளே போகிறதுக்கு நுழைவு கட்டணமே வெறும் 5 ரூபா தாங்க வசூலிக்கிறாங்க. இதில் ஒன்றும் ஒரு ஸ்பெஷல், எல்லாரும் பார்க்கணுங்கிறது தான் இவங்களோட கான்செப்டு. இந்த ஒய்கிட் கட்டிய இந்த டேனிஷ் கோட்டையை 1977 வருஷத்துலேருந்தே தமிழ்நாடு அரசு வந்து கையகப்படுத்தி தொல்லியல் துறை வந்து இதை மெயின்டைன் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. பண்டைய சின்னமாகவே பாதுகாத்து இதை வந்துட்டு இருக்காங்க. அந்த கோட்டையிலேருந்து பார்க்குற வியூவை பாருங்க. கடலோரமாக அந்த கோட்டையில் உள்ளே போயாச்சு. அப்போ அந்த காலத்தில் எப்படி ஒரு வியூ, கோட்டையிலேருந்து கடலை பார்க்குற மாதிரி ஒரு வியூவில் இதை அமைச்சிருக்காங்க பாருங்க.
புரியுதா? அது வந்து ஹார்ஸ் ரைடு. இந்த கடற்கரையில் இதெல்லாம் ஒரு ஸ்பெஷல். கோட்டை மட்டும் இல்லைங்க, இதில் வந்து ஹார்ஸ் ரைடு, அந்த குதிரை போதுங்களா, இந்த பசங்களை குதிரையில் ஏற்றி விட்டு விளையாட்டு காமிக்கிறது எல்லாமே இருக்குது. அப்புறம் வந்து அந்த காரில் போய் காமிக்கிறது, சின்ன கார், பொம்மை கார் மாரி அந்த குழந்தைங்கள உட்கார வச்சு எண்டிக்க வைக்கிறது, அந்தமாரி ஒரு ஃபன்னான ஒரு விஷயமும் அந்த கோட்டையில் இருக்குது. இந்த கோட்டை வந்து வணிக நோக்கத்தில் இந்த கோட்டையை வந்து அப்போ வெள்ளைக்காரங்க கட்டியிருக்காங்க. வெள்ளைக்காரங்க ஃபஸ்ட் டைம் நுழையும் போதெல்லாம் நம்மளை அடிமைப்படுத்தலை இல்லையா, ஸ்டார்டிங்கில் வணிக நோக்கத்தில் தான் அவங்க உள்ளே வந்திருக்காங்க. அந்த நோக்கத்தில் இந்த கோட்டையை கட்டிட்டு அதை மெயின்டைன் பண்ணிவிட்டு அதில் வாழ்ந்து ஒரு ஆதிக்கத்தெல்லாம் தொடங்கியிருக்காங்க போல். இதான் அந்த கோட்டையோட வெளிப்புற அமைப்பு. நான் அந்த கடற்கரை, ஆமாம், அந்த வெளி வியூலேருந்து கடற்கரைக்கும் ஆப்போசிட்டில் இது அமைஞ்சிருக்கு. வாங்க, இப்போ இந்த கோட்டையோட அமைப்பு எப்படி வச்சுருக்காங்கன்னு சொன்னாக்கா, கோட்டைக்கு மேலேயே நம்ம அப்படியே சுற்றி வரலாம். கோட்டை உள்ளே போய் உள்ள கீழே சுரங்கம்லாம் இருக்குது. அது கோட்டைக்கு மேலேயே நம்ம அதை சுற்றி வரலாம். இதுக்கு கீழேலாம் சிறை, அந்த சிறை வீரர்கள் இருந்த தங்கும் இடம் எல்லாமே அமைச்சிருக்காங்க. இந்த கோட்டைக்கு டேனிஷ் கோட்டைன்னு ஏன் பேர் வந்ததுன்னு சொன்னாக்கா, அந்த காலத்தில் வந்து இந்திய கிழக்கு கம்பெனின்னு சொல்லிட்டு வணிகர்கள் வந்து உள்ளே வந்திருக்காங்க. இந்த வணிகர் கம்பெனியோட பேர் டேனிஷ் கிழக்கிந்திய கம்பெனின்னு பேர். அதனால இந்த கோட்டைக்கு வந்து டேனிஷ்னு பேர் வச்சிருக்காங்க. இதோ பாருங்க, இந்த இடத்துல எப்படி இருக்கு பாருங்க. இது நம்ம கோட்டை மேலே தான் இருக்கும். கோட்டை மாடின்னு சொல்லலாம். இன்னும் உங்களுக்கு புரியுற மாதிரி கோட்டை மாடியில் அது சுற்றுறது மேலே இருந்து நம்ம அந்த சிறையெல்லாம் பார்த்துக்கலாம், மேலே இருந்து கீழே பார்த்துக்கலாம். அந்த அளவுக்கு ஒரு பாதுகாப்பாக இதை பண்ணி வச்சுருக்காங்க. வெளிப்புறத்தையும் இதை பாருங்க, மேலேருந்தே நம்ம கோட்டையை சுற்றிலும் இந்த மாரி நம்ம காக்காலாம் உட்காந்துருக்கு இல்லையா, அதுக்கு அந்தாண்டெல்லாம் பார்த்தீங்கன்னா கோட்டையை சுற்றி பாதுகாக்கிறது. இதுல இருந்துக்கிட்டே வீரர்கள் பாதுகாக்கலாம். வீரர்கள் இதில் இருந்தபடியே அந்த சிறையும் கண்காணிச்சுக்கிட்டு வெளியும் கண்காணிச்சுக்கிட்டு இருக்கிற மாரி ஒரு வித்தியாசமான அமைப்பில் இந்த கோட்டையை கட்டியிருக்காங்க. இந்த கோட்டையை பார்த்தோன்னா உங்களுக்கு நான் வீடியோ எடுத்து போடணும், பகிரணுங்கிற ஒரு ஆசையில் இதை நான் உங்களுக்கு பகிர்ந்துட்டு இருக்கேன்.
எப்படி இருக்குது பாருங்க. இதுதாங்க. இது வந்து அது வந்து அடுத்த வியூ. ஃபஸ்ட்டு நம்ம போனது, இப்போ வந்து ஆப்போசிட்லேருந்து இந்த வீடியோ எடுக்கிறோம். இதாக இருக்குது பாருங்க. அதெல்லாம் வந்து சிறை, தனித்தனி அறையாக பிரித்து வச்சுருக்காங்க. நம்ம அடுத்த கட்டம் நம்ம அங்கே போவோம். அந்த கோட்டைக்கான அறைகளை எது எதுக்கெல்லாம் பயன்படுத்துனாங்கங்கிறத நான் அடுத்த கட்டம் நான் வந்து சொல்கிறேன். அப்படியே பார்த்துக்கிட்டே இருங்க. இங்கேருந்து கடல் வியூவை பாருங்க. பாருங்க, அந்த காலத்தில் பீர் மற்றும் ஒயின் அறை, இதெல்லாம் வந்து பூட்டி பாதுகாக்கிறதுக்கு ஒரு அறையை வச்சுருக்காங்க பார்த்துங்க. ஒன்று ஒன்றுத்துக்கும் ஒரு அறை. இதெல்லாம் சிறை நீட்டுக்கு வந்து இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இதில் என்ன இருக்குது, சமையல் அறை. சமையல் அறைன்னு போட்டிருக்காங்க. ஆமாம், சமையல் அறையாகவும் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, சிறையாகவும் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. மேக்சிமம் சமையல் அறையாக தான் இருக்கும். இது என்ன போட்டிருக்காங்க, கோழிகள் வளர்க்கும் அறை. அந்த அமைப்பில் தான் உள்ளே இருந்திருக்கும். காரணம் இல்லாமல் இதுக்கு இந்த பேர் வச்சிருக்க மாட்டாங்க. உள்ளே அந்த மாரிலாம் ஒரு நான்வெஜ் சாப்பிட்றதுக்கான வீரர்கள் தங்கும் அறை. அடுத்தது இது என்ன, இதுவும் வீரர்கள் தங்கும் அறைன்னு தான் போட்டிருக்கு. நீர் கொண்டும் பாருங்களேன், உள்ள இப்படி டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் பாருங்க. இது எப்படின்னா கோட்டைக்கு வெளியில போகிறதுக்கான ஒரு வழி மாரி வச்சுருக்காங்க. அந்தாண்ட பக்கத்துலேருந்து நீர், குடிநீர்லாம் கொண்டு வர்றதுக்குன்னு இவங்க போட்டிருக்காங்க. குடிநீரோ உணவோ, உணவுப் பொருள் சார்ந்த ஒரு விஷயமோ, வேற ஏதாவது ஆயுதமோ கொண்டு வர்றதுக்காக கூட இருக்கலாம். ரொம்ப பிளானாக கட்டியிருக்காங்க இந்த கோட்டையை. அடுத்தது இதுவும் வீரர்கள் தங்கம் தான் போட்டிருக்கு இருக்கும். அதை பாருங்க, அது வந்து வெடிமருந்து வைக்கிற அறைன்னு போட்டிருக்குங்க. இப்போ கடைசியாக காமிச்சோம் இல்லையா, என்ன போட்டிருக்குன்னா வெடி. இங்கே பாருங்க, அந்த கோட்டை உள்ளால அந்த பசுமைகள் போகிற இடம் வர இடம்லாம் எவ்வளோ ஒரு பசுமையாக மெயின்டைன் பண்ணுவாங்க. வாங்க உள்ளே போய் கோட்டைக்குள்ளே என்னென்ன இருக்குன்னு பார்ப்போம். மேப், அவங்க ஆண்ட இடத்த, ஆண்ட இடமா இருக்காது, வணிகர் சங்க இடத்த வந்து மேப்பு போட்டு வச்ச மாதிரி இருக்குது. அது அவங்கவுங்களோட ராணி தெரியல, அவ்வளோ டீட்டெயில்டாக எங்களுக்கு தெரிகிற மாரி அவங்க போடலை. அதில் அவங்க ராணியாக இருக்கலாம், வெளிநாட்டிலேருந்து வந்த இந்த இப்போ யூஸ் பண்ணிட்டு இருந்த பொருள் மாதிரி தெரியுது.
அந்தந்த பொருளுக்கும் ஒரு ஒரு பர்பஸ் இருக்கும். எப்படின்னா ஒரு புகைப்பிடிக்கும் கருவி கூட இருக்குது, நான் காமிக்கிறவங்க. இது வந்து விளக்கு மாதிரி இருக்குது. இது வெளிச்சத்துக்கு படத்தில், பழைய படத்துலலாம் பார்த்துருக்கலாம், எடுத்துகிட்டு போகிற ஒரு இது மாதிரி இருக்குது. இந்த இது என்னன்னு தெரியல. இது வந்து குடுவை, ஒயின் பியர் இதெல்லாம் சாப்பிட்றதுக்கு கூட வச்சுருந்துருப்பாங்கன்னு நினைக்கிறேன். சங்கு இது வந்து அதில் போட்டிருக்காங்க. அப்போவே அரிய வகை ஒரு சங்கு கிடச்சிதுன்னு அது ரொம்ப நாளாக பாதுகாத்துட்டு சீனர்கள். அதில் ஒரு இன்னொரு ஃபோட்டோவோட பாருங்களேன். சீனர்கள் அங்கே பாருங்களேன், சீனர்கள் தயாரித்த பொருட்கள்லாம் இருக்குது பாருங்க. பீங்கான் உடஞ்சிருக்கு. அனைத்து விதமான இந்த குடுவை, தண்ணி குடிக்க கூட வச்சுருந்துருக்கலாம், வேறு எதுக்காக வச்சுருந்துருக்கலாம். இதெல்லாம் இந்த டேனிஷ் கோட்டையில் கிடைத்த ஒரு பொருள். அதை வந்து பாதுகாத்துக்கிட்டு தமிழக அரசு தொல்லியல் துறையை வந்து இப்போ மெயின்டைன் பண்ணிகிட்டு இருக்குங்க. வாள், அந்த காலத்தில் அந்த வெள்ளையர்கள் யூஸ் பண்ண வாள் இதுதான். ரீசெண்டாக உள்ள 300 வருஷத்துக்குள்ள ஆயிடுச்சு கிட்டத்தட்ட. இப்போ உள்ளவங்களாம் வாள் தானே பயன்படுத்திட்டு இருந்தாங்க. இது டிஃப்ரெண்ட்டான ஒரு ஆயுதம். இது வந்து கடலில் கிடைச்சதா எடுத்து கொண்டு வந்து சங்கில செஞ்ச கைவினைப் பொருட்கள், காசு, நாணயங்கள், அப்போ பயன்படுத்தியிருந்த நாணயங்கள் இதெல்லாம் பார்த்துங்க. இதெல்லாம் நான் சொன்னது அந்த புகைப்பிடிப்பதற்கான கருவிகள் மாரி டிஃப்ரெண்ட்டாக யூஸ் பண்ணிட்டு இருந்திருக்காங்க. எலும்பு, திமிங்கலத்துக்கான எலும்பு, அப்புறம் வந்து திமிங்கலத்தோட எலும்புங்க இதெல்லாம். இங்கே கண்டெடுக்கப்பட்ட திமிங்கலத்தோட எலும்பு. இது வந்து தஞ்சாவூரில் முதலையோ என்னன்னு சரியா தெரியல. அங்கே இங்கே பிடிக்கப்பட்டதுன்னு தஞ்சாவூர் கோட்டையில் வந்து அதை பாதுகாத்துட்டு வந்துட்டு இருக்காங்க. நம்ம அங்கே போவோம், அடுத்தது அங்கே போகும்போது நான் உங்களுக்கு காமிக்கிறேன். நான் அடுத்தது அங்கே போவேன். முதலையா பெரிய நீலத்திமிங்கலம் இந்த பாருங்க, இது வந்து பீரங்கிங்க. அந்த காலத்தில் பயன்படுத்திட்டு இருந்த பீரங்கி. இது எதுக்காகன்னு சொன்னாக்கா, இங்கேருந்தே கடல் ஆப்போசிட்டில் கடல் இருக்கு இல்லையா, இங்கேருந்தே ஆப்போசிட்டில் கடலோ யாராவது தாக்குதலுக்கோ யாராவது வந்தால் இங்கேருந்து தாக்குறதுக்காக வச்சுருக்காங்க. இதுலேருந்து குறிப்பிட்ட நபரை தாக்க முடியாது. ஆனால் கடலில் வர கப்பலை உடைக்கிறதுக்கு இதை பயன்படுத்திறதா சொல்கிறாங்க. நம்ம அந்த காலத்தில் நிறையா கேள்விப்பட்டிருக்கோம் இல்லையா, கடலில் வர கப்பலை உடைக்கிறதுக்காக இதை பயன்படுத்திருக்காங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் இது வந்து பசங்க எல்லாரும் தெரிஞ்சிக்க வேண்டிய ஒரு விஷயம்தான் இது. அந்த காலத்தில் பயன்படுத்திய ஆயுதம் ஒன்று ஒன்றா இதை பார்த்து திரும்பி வெளிப்புறத்துலேருந்து உங்களுக்கு அந்த கோட்டை எப்படி இருக்குங்கிறத காமிக்கிறதுக்காக தான் நான் வெளியில் வந்து இந்த கோட்டையோடைய முழு உருவத்தை நான் உங்கள்கிட்ட காமிச்சிட்டு இருக்கேன். ஆப்போசிட்டில் கடல். கோட்டையிலேருந்து இந்த கடலை பார்க்குற வியூ இருக்கு. இது எப்படின்னாங்க, இந்த கடலில் வந்து இது வந்து பாழடைஞ்சு இப்போ கிடக்கு. இந்த பில்டிங்லாம் இதில் தான் இருந்திருக்குமோங்கிற ஒரு சந்தேகமும் கீழே இருக்கு பாருங்க. ஒரு நிமிஷம் காட்டுறேன். அதே கடற்கரையில் இப்போ வந்து நம்ம ஒரு கட்டை மேலே தான் நடந்து போயிட்டு இருக்கோம். கடல் உள்ள கட்டல் ஒரு கட்டை இருக்கு பாருங்க கீழே இருக்குல்ல, அது வந்து பழைய கற்கள் மாதிரி இருக்கு. கட்டுமான பணி தான் அது. இதில் ஏதோ கோட்டை இருந்திருக்கணும், உடஞ்சிருக்கணும், ஏதாவது ஒரு கட்டிடம் இருந்திருக்கணுங்கிற மாதிரி தான் இருக்கு. இங்கே ஒரு பெரிய கட்டடமும் அந்த கடைசியில் ஒரு ஒரு எப்படின்னா பழைய கோவில் ஒன்று இருக்குங்க. நல்லா இருக்கு பாருங்க. அந்த முன்னாடி இருந்த ஒரு கட்டிடம் இருந்த ஒரு சிம்பல் அதெல்லாம் உடஞ்சா மாதிரி தெரியுது. பழைய கோயிலுங்க அது. ஓகே, இதெல்லாம் நான் உங்கள்கிட்ட காமிக்கணும்னு நினச்சேன். அடுத்த வீடியோவில் பாருங்க, அந்த கட்டிடம் இருந்ததுக்கான ஒரு அறிகுறி. இடிஞ்சிருக்கலாம், பெரிய கோட்டை இருந்திருக்கலாம். ஓகேங்க, நல்லா பார்த்துக்கோங்க. அடுத்த வீடியோ பிச்சாவரம் போட்டிங்.